பைக்கில் ஹெல்மெட் போடல, இது ஒரு அனிமேட்டட் மூவி, இது வந்து ஒரு காப்பி மூவி, ஸ்மித் மூவி, ஒரு ஹாலிவுட் படத்தோட காப்பி மூவி. படத்தோட ஒரு 2 போஸ்டர் வர்றதுக்கே இவனுங்க இப்படி அழுகுறானுங்க. எங்க அதுக்கப்புறம் வந்து படத்தோட பேர் எங்கால் பார்த்தீங்களா, வெறும் தமிழ்லேயே பேர் வச்சுருக்காரு. என்னப்பா பேர் வச்சுருக்காரு? வலிமை, வீரம், விஸ்வாசம் அப்படின்ற மாதிரி. எங்கால் பார்த்தியா பைக்கில் போனாலே ஹெல்மெட் போட்டு போகிறாரு ரஜினிகாந்த் சார். எவ்வளோ இது அண்ணாத்த படத்தில் அண்ணாத்தை அண்ணாத்தை அப்படின்ற மாதிரி ஒரு பைக்கில் ஹெல்மெட் போட்டிருப்பார். இவரும் விஸ்வாசத்துலேயும் ஒரு போஸ்டர் விடும்போது ஹெல்மெட் போட்டிருப்பார். அவங்களாம் வந்து ரசிகர்களை மதிக்கிறவங்க, தளபதி மட்டும் ரசிகர்களை மதிக்காதவங்க. டேய் போங்கடா எங்கே நீங்களாம். ஒரு போஸ்ட்ரு டிசைன் பண்ணி விட்டு இருக்கிறதுக்கும் நார்மலாக எடுத்து போடுறதுக்கும் அவனுக்கு பின்னாடி பேக்ரவுண்டு என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த ஒரு மூளை கூட இல்லாத ஒரு தற்கூரி மாதிரியே இருக்கிறீங்களேடா நீங்கள்லாம். இந்த சத்யன் ராமசாமி ஒன்று சொன்னான் பாருங்க நேற்று. என்ன சொன்னான்னா, அவனுக்கு வந்து இந்த ஹாலிவுட் பண்ணால் விவேகம் படத்தில் அவ்வளோ செட் ஆவாராம் அஜித்குமார். டேய் விவேகம் படம் நீ முழுசாக பார்த்துருக்கியடா நீ? கிளைமேக்ஸில் வா வீரா அப்படின்ற மாதிரி ஒரு பொம்பளை பசங்க ஆட வைப்பாங்க, பாட வைப்பாங்க. இவெல்லாம் இதுக்கே அழுகுறானுங்க. இன்னும் படம் ரிலீஸ் ஆன பிறகு மோசமாக அழுவானுங்க போல்.